ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜிப்டையை வச்சு எனக்கு தெரிஞ்ச யூஸ்ஃபுல்லான ஐடியாஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சனில் வடகம் பொரிக்கவோ இல்லை ஃபிஷ் பொரிக்கவோ யூஸ் பண்ணுவோம்ல இடுக்கி, அதை வந்து நம்ம கடையில் வாங்காமல் வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் 2 ஃபோர்க் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் வச்சு மேலே வந்து நம்ம லப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கணுன்றதுக்காக நான் 2 லப்பர் பேண்ட் போட்டிருக்கேன். லப்பர் பேண்ட் வந்து கொஞ்சம் மேலே ஏற்றியே போட்டுக்கோங்க. நீங்கள் கீழே போட்டிங்கன்னா அது கொஞ்சம் ரொம்ப லூஸாக இருக்கும். இந்த இடுக்கி வந்து நம்ம வீட்டிலேயே சூப்பராக செஞ்சாச்சு. நம்ம கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்மக்கிட்ட 2 ஃபோர்க்கும் 2 லப்பர் பேண்டும் இருந்தாலே போதுங்க, நம்ம வீட்டிலேயே இடுக்கி செஞ்சிடலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷாப்பிங் மால் இல்லாட்டி வேறு எங்கேயாவது வெளியே போனோம்னா அப்போ வந்து நம்ம ஹேண்ட்பேக்கில் ஸ்டோன் பேக்கில் இந்த மாதிரி வந்து ஜிப் டை வந்து போட்டு விட்ருவாங்க. அதை வந்து நம்ம எப்படி கட் பண்ணாமல் ஈஸியாக ரிமூவ் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு சேஃப்டி பின் எடுத்திருக்கேங்க. வந்து நம்ம இந்த ஜிப் டையில் வந்து ஒரு லாக் கொடுத்துருப்பாங்கல்ல, அதில் வந்து சைடில் வந்து உங்களுக்கு 2 ஹோல்ஸ் தெரியும். அதுக்குள்ளே வந்து இந்த சேஃப்டி பின்னை விட்டுருங்க. சேஃப்டி பின் வந்து வெளியே வரணும். அதுக்கடுத்து நீங்கள் அதை ரிமூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துருங்க. சேஃப்டி பின் இருந்தாலே போதுங்க, நம்ம ஈஸியாக அந்த மாதிரி ஜிப் டையை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ் என்ன, நம்ம ஃபோனுக்கு சார்ஜ் பண்ணோம்னா நம்ம கீழே வந்து ஒரு டேபிள் வச்சு தான் சார்ஜ் போடுவோம். அதுக்கு பதிலாக நம்ம இந்த ஜிப்டையை வச்சு ஒரு ஃபோனுக்கு அழகாக ஒரு ஸ்டாண்ட் மாதிரி செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட். அது எப்படி செய்கிறேன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 3 ஜிப்டை எடுத்திருக்கேன். அதுலேருந்து ஒன்று இந்த அடாப்டர் மேலே சென்டரில் வந்து நம்ம இந்த மாதிரி மாட்டிக்கலாம். இதை வந்து நம்ம ரொம்ப டைட்டாக மாட்டிடாமல் கொஞ்சம் லூஸாகவே மாட்டுவோம். இப்போ வந்து நான் இன்னொரு ஜிப்டை எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி சைடில் வச்சு நம்ம வந்து லாக் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ஃபோனுக்கு ஏற்ற அளவுக்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் டைட்டாகவே மாட்டிக்கோங்க. இதே வந்து உங்கள் ஃபோன் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய ஜிப்டையாக எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மாதிரி எனக்கு ஃபோனுக்கு ஏற்ற சைஸுக்கு வந்து நான் அந்த மாதிரி மாட்டியிருக்கேன். இப்போ அந்த ஜிப்டை வந்து கொஞ்சம் டைட் பண்ணிட்டு அது மேலே இருக்கிறத கட் பண்ணிடலாம். இப்போ வந்து இதில் வந்து சார்ஜரை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம ஃபோனுக்கு வந்து சார்ஜ் போடுறதுக்கு வந்து நம்ம சைடில் வந்து 2 ஜிப்டை வந்து அட்டாச் பண்ணியிருந்தோம்ல, அதுக்குள்ளே வந்து நம்ம ஃபோனை வந்து விட்டுறலாம். இப்போ வந்து நம்மளுக்கு சார்ஜ் போட எந்த ஒரு டேபிளோ இல்லை எதுவுமே தேவையில்லைங்க. நம்மளுக்கு வந்து ஈஸியாக சார்ஜர் பக்கத்துலேயே வந்து நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம். இந்த டிப்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. இந்த டிப்ஸே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த டிப்ஸ் வந்து செய்ய நான் ஒரு 2 ஜிப்டை எடுத்திருக்கேங்க. அதை வந்து என் ஃபோனுக்கு ஏற்ற மாதிரியான சைஸில் வந்து நான் லாக் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இந்த ஜிப்டைக்குள்ளே வந்து நம்ம ஃபோனை வந்து இன்சர்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஜிப்டைலேருந்து ஒன் சைடு வந்து நம்ம ஜிப்டை மாட்டிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து நம்ம மாட்டிக்கலாம்.
இப்போ நம்மளுக்கு மிச்சம் இருக்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்குங்க.
நம்ம இனிமேல் மொபைலுக்கு ஸ்டாண்ட் வாங்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. நம்மளுக்கு வீட்டில் வந்து ஜிப்டை இருந்தாலே போதுங்க. நம்ம ஈஸியாக வந்து இந்த மாதிரி ஃபோன் ஸ்டாண்ட் செஞ்சிடலாம்.
இதை வந்து நம்ம என்ன பண்ணாலுமே கீழே விழுகாதுங்க. நம்மளுக்கு வந்து இந்த ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே நிற்கும். பாருங்கள், நான் என்ன பண்ணாலுமே அது கீழே விழுகாது. நம்மளுக்கு வந்து ஃபோன் யூஸ் பண்ணவும் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்குங்க கீழே வச்சு பார்க்க.
பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த டிப்ஸில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட இந்த மாதிரி வந்து ஹேண்டில் உடஞ்ச கப்பெல்லாம் இருக்குங்க. இதை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். இதை வந்து நம்ம தூக்கி போடாமல் எப்படி ரீயூஸ் ஐடியாஸ் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு 2 லப்பர் பேண்ட் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த கப்பில் வந்து மாட்டிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு நான் 2 ஜிப்டையும் எடுத்திருக்கேங்க. இப்போ இதுலேருந்து ஒரு ஜிப்டை எடுத்து இந்த லப்பர் பேண்ட்குள்ளே விட்டு நம்ம வந்து இதை டைட் பண்ணிக்கலாம். இதை வந்து நமக்கு ஃபிங்கருக்கு ஏற்ற அளவுக்கு வந்து நம்ம வந்து டைட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி இன்னொரு ஜிப்டையும் எடுத்து நம்ம லாக் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கப்புக்கு வந்து ஒரு ஹேண்டில் மாதிரி இருக்குங்க. இப்போ மிச்சம் இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளுக்கு வந்து சூப்பரான ஒரு கப்புக்கு வந்து ஹேண்டிலும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உங்களுக்கு ரொம்ப டைட்டாகவே இருக்குங்க, கீழே மக்கு வந்து விழுகாது. இந்த லப்பர் பேண்ட் பதிலாக நீங்கள் ஜிப்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து கொஞ்சம் டைட்டாகவே இருக்குங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு 2 பழைய டூத் ப்ரஷ் எடுத்திருக்கேங்க. அது கூடவே நான் 2 லப்பர் பேண்டையும் எடுத்திருக்கேங்க. இப்போ நான் வைக்கிற மாதிரி நீங்கள் வந்து டூத் ப்ரஷ் வச்சுட்டு ஒரு லப்பர் பேண்டை வந்து கீழே வந்து நீங்கள் போட்டுருங்க. இப்போ அதே மாதிரி மேலே அந்த இடத்துலையும் வந்து நீங்கள் லப்பர் பேண்ட் வந்து போட்டுருங்க. இப்போ நம்ம இந்த ப்ரஷ்ஷை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, க்ளீனிங் பண்ண தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து ரொம்ப மெலிசான ஜன்னல் கம்பி இல்லாட்டி வந்து இந்த மாதிரி ஏர்கூலர், டேபிள் ஃபேன் இந்த மாதிரி இதுக்கெலாம் நீங்கள் வந்து க்ளீன் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.